வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த விளையாட்டு தொகுப்பிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்று சொன்னால், அதாவது நேற்றைய தினம் லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டி முடிவுக்கு வந்திருக்கின்றது. இது ரசிகர்களுக்கு மத்தியில் திருப்தி அளித்ததா இல்லையா, அல்லது இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டதா இல்லையா என்பது தொடர்பாகவெல்லாம் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியா குழாம் நேற்றைய தினம் இலங்கை வந்திருந்தார்கள். மூன்று டி டுவெண்டி போட்டிகளை கொண்ட போட்டி விளையாடுவதற்காக வேண்டி முதலாவது டி டுவெண்டி குழாம் வந்திருக்கின்றார்கள். கௌதம் கம்பீர் முதலாவது பயிற்றுவிப்பில் இடம்பெற இருக்கின்ற இந்த போட்டி தொடர்பாகவும் உங்களுக்கு தர இருக்கின்றன. அதே போன்று இலங்கை வெர்சஸ் மலேசியா அணிகளுக்கான மகளிர் மகளிர் ஆசிய கிண்ண போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டி தொடர்பாகவும் உங்களுக்கு தர இருக்கிறது. முதலாவதாக அதற்கு முன்பதாக நீங்க இந்த பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் முறை பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல் அந்த லைக் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டொன்று தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு விளையாட்டு தொகுப்புகளும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டி இலங்கையிலே பிரம்மாண்டமாக ஆரம்பித்து முடிவுக்கு வந்திருக்கின்றது. இந்த லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டி தொடர்பாக ரசிகர்களுடைய கருத்துக்கள், அதே போன்று ஒரு சில இளம் வீரர்களுடைய கருத்துப்படி நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், அதாவது ஓரளவுக்கு அதற்கு இதற்கு முன்னர் இடம்பெற்ற லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டியை விட இம்முறை ஓரளவுக்கு திருப்தி அளித்திருக்கின்றது. காரணம், அதாவது இறுதிப் போட்டியிலே மிக மிக பிரம்மாண்டமாக இடம்பெற்றது. குறிப்பாக ஐநூறு டன் கேமராக்களை பயன்படுத்தி மிகச்சிறப்பான முறையிலே ட்ரோ ட்ரோன்களை பயன்படுத்தியிருந்தார்கள். உண்மையிலே அற்புதமாக இருந்தது. அதாவது இல அதிலே குறிப்பாக இலங்கை இலங்கை படம், அதே போன்று இலங்கை கிரிக்கெட் சபையினுடைய படம், அதே போன்று இலங்கை அணியினுடைய முன்னாள் தலைவர் முன்னாள் தலைவர் சனத் ஜெயசூரிய தற்பொழுது பயிற்றுவிப்பாளராக இருக்கக்கூடிய அவருடைய படம், அதே போன்று லசித் மலிங்கையுடைய படம், குமார் சங்கக்காரருடைய படம் போன்றவை அப்படியே காண்பிக்கப்பட்டமை ரசிகர்களுக்கு ஓரளவு சந்தோஷமாக இருந்தது. அது மாத்திரமல்லாமல் இம்முறை வழங்கப்பட்ட கிண்ணம் Lpl உடைய கிண்ணமும் காண்பிக்கப்பட்டது. பார்ப்பதற்கு உண்மையிலே அற்புதமாக இருந்தது. தற்பொழுதுதான் இந்த முறைதான் ரசிகர்களுக்கு ஓரளவு திருப்தி அளிக்கக்கூடிய வகையிலே இந்த Lpl போட்டிகள் இடம்பெற்றவை என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. அது மாத்திரமல்லாமல் மிக முக்கியமாக ரசிகர்கள் கூறுகின்ற விடயம், அதாவது இருபத்தி மூன்று வயதுக்கு உட்போ உட்பட்டோரை அணிக்குள் உள்வாங்க வேண்டும் என்பதாக கூறியிருந்தார்கள் இலங்கை கிரிக்கெட் சபை. ஆனால் ஓர் சில அணிகள் மாத்திரமே அதனை சரியாக நிறைவேற்றியிருந்தார்கள். மற்றவர்கள் யாருமே பெரிதாக நிராகரிக்கவில்லை. குறிப்பாக இலங்கை அணிக்குள் மீண்டும் வராத புது முதுமை வாய்ந்த பல வீரர்களை அணிக்குள் இணைத்திருந்தார்கள். கண்டியிலும் சரி, அதே போன்று கோல் மாவசிலும் கோல் மாவ கோல் மாவசிலும் சரி, அதே போல தம்புள்ள சிக்ஸஸிலும் சரி, லைக்கா ஜப்னா கிங்ஸிலும் சரி, இவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அதாவது பழைய வீரர்களை மீண்டும் அணிக்குள், அதாவது லங்கா பிரீமியர் லீக்கில் விளையாட அழைத்திருந்தார்கள். குறிப்பாக இந்த லங்கா பிரீமியர் லீக் என்பது அதாவது திறமைகளை கண்டறிவதற்காக வேண்டி புதிய புதிய வீரர்களை இலங்கை கிரிக்கெட் அணிக்குள் உள்வாங்குவதற்காக வேண்டி உருவாக்கப்பட்ட நிலையிலே பழைய வீரர்கள், அதாவது இலங்கை அணியிலே ஓய்வு பெற்ற வீரர்களை மீண்டும் லங்கா பிரீமியர் லீக்குள் பயன்படுத்தி எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை என்பதாக ரசிகர்கள் கூறுகின்றார்கள். குறிப்பாக இந்த தம்புள்ள சிக்ஸஸ் அணியை எடுத்து நோக்குவோமாக இருந்தால் இதிலே நுவான் நுவான் பிரதீப்பை பயன்படுத்தியிருந்தார்கள். நுவான் பிரதீப் இதற்கு பிறகு இலங்கை இலங்கை கிரிக்கெட் அணிக்குள் உள்வாங்கப்படுபவர் அல்ல. அவருக்கு பதிலாக வேறொருவருக்கு சந்தர்ப்பம், வேற ஒரு இளம் இளம் வீரருக்கு சந்தர்ப்பத்தை வழங்கி எடுக்கலாம். அவர் வழங்கியிருந்தார்கள். சமிந்து விக்ரமசிங்கிற்கு ஒரு வாய்ப்பு வழங்கியிருந்தார்கள். அவரை தொடர்ச்சியாக பயன்படுத்தி பார்த்திருந்தார்கள். அவர் தற்பொழுது தெரிவாக இருக்கிறார். இது இதே போன்று இன்னும் பல வீரர்கள் தெரிவாக இருக்கலாம், சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கலாம். ஆனால் எந்த வேற எந்த அணிகளும் பெரிதாக சந்தர்ப்பம் வழங்கவில்லை. குறிப்பாக கேண்டி அணியிலே சத்துரங்க டி சில்வா, அதாவது வனிந்து ஹசரங்கவினுடைய சகோதரர் சத்துரங்க டி சில்வாவை பயன்படுத்தியிருந்தார்கள் அதிகமாக. ஏன் இவர் இதற்கு பிறகு லங்கா இது இவர் இதற்கு பிறகு இலங்கை அணிக்காக தேர்வு செய்யப்பட போகின்றாரா அல்லது இலங்கை கிரிக்கெட் அணியோடு விளையாட போகின்றாரா? இல்லை. அப்ப அவரை பயன்படுத்துவதற்கு பதிலாக வேறொரு இளம் வீரரை பயன்படுத்தி பார்த்திருக்கலாம். அதே போன்றுதான் கோல் மாவஸ் அணியிலே இசுருதானவை பயன்படுத்தியிருந்தார்கள். இசுருதான இதற்கு பிறகு இலங்கை அணிக்காக விளையாட போகின்றாரா? அவர் ஏற்கனவே ஓய்வு பெற்று விட்டார். அவருக்கு பதிலாக முகமது சிராஜ் இருந்தார், புது புதுமுக வீரர், குறிப்பாக தற்பொழுது வளர்ந்து வரக்கூடிய வீரர், மிகச்சிறப்பான முறையில் பந்து வீசிய வீரர், அவரை பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் அவரை கூட பயன்படுத்தவில்லை இந்த கோல் மாவஸ் அணியினர். இதே போன்று பல வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. லைக்கா ஜப்னா கிங்ஸ் அணி தொடர்ச்சியாக விஜயகாந்த் வியாஸ்காந்த் விளையாடி வருகிறார். மற்ற மற்ற வீரர்கள் எவரையுமே பயன்படுத்தவில்லை என்பதுதான் மிக பெரும் ஒரு கேள்விக்குறியாக, மிக பெரும் ஒரு கேள்வியாக எழுப்பப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. மற்றபடிக்கு லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டி அற்புதமாக ஆரம்பித்து அற்புதமாக முடிவுக்கு வந்திருக்கிறது. ரசிகர்களுக்கு இதுதான் கவலை, ஏன் பழைய வீரர்களை போட்டு மீண்டும் மீண்டும் பயன்படுத்தி பார்க்கின்றார்கள், புது வீரர்களுக்கு ஒரு வாய்ப்பினை வழங்கியிருக்கலாம் என்பதாக ரசிகர்களுடைய ஒரு ஏக்கமாக ஒரு கருத்தாக அமைந்திருந்தது. காலப்போக்கில் இது சரி வரும் என்பதாக எதிர்பார்க்கிறோம். அடுத்த விளையாட்டு தொகுப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் இலங்கை இலங்கை அணி இலங்கையிலே வந்திருக்கின்றார்கள். இலங்கை வெர்சஸ் இந்திய அணிகளான போட்டி இம்மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதலாவது டி டுவெண்டி போட்டி போட்டி இடம்பெற இருக்கின்றது. அதற்கான இந்தியா குழாம் நேற்றைய தினம் இலங்கை வந்திருந்தார்கள். குறிப்பாக இந்த குழாம் கௌதம் கம்பீர் தலைமை பயிற்றுவிப்பின் கீழ் விளையாடப்படுகின்ற முதலாவது போட்டி. அதே போன்று சூரியகுமார் யாதவினுடைய உத்தியோகபூர்வமான தலைமை பதவியில் இருந்து விளையாட இருக்கின்ற முதலாவது டி டுவெண்டி போட்டி என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. இந்த வகையிலே இந்தியா அணியினர் முதலாவது இடத்தில் இருக்கின்றார்கள், டி டுவெண்டியிலே எட்டாவது இடத்தில் இருக்கின்றார்கள் இலங்கை அணியினர் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. குறிப்பாக இலங்கை அணியினர் இந்த இந்திய அணிக்கு எதிரான ஒரு போட்டியில் வெற்றியடைந்தார்கள் கூட இந்தியா அணி தரவரிசை அப்படியோ சரிவுக்கு உள்வாகும். காரணம், அவர்கள் உலக சாம்பியனாக தெரிவு செய்யப்பட்டவர்கள். எனவே மிக மிக பலம் பொருந்திய ஒரு அணியோடு தான் இலங்கை வந்திருக்கின்றார்கள். இந்த மூன்று போட்டிகளில் ஒரு போட்டி இலங்கை வென்றாலும் இலங்கை ரசிகர்களுக்கு மிக பெரும் ஒரு சந்தோஷம், அதே போன்று மிக பெரும் ஒரு ஆறுதலாக இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். இலங்கை தேர்வுக்குழு இன்னும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. யார் யார் இந்த இந்திய அணிக்கு எதிரான முதலா டி டுவெண்டி குழாத்திலே தெரிவு செய்ய போகின்றார்கள் என்பதாக இன்னும் அறிவிக்கப்படவில்லை. அறிவித்ததன் பிற்பாடு உத்தியோகபூர்வமாக நாங்கள் உங்களுக்கு தர இருக்கிறோம். அதே போல நேற்றைய தினம் மிக முக்கியமான ஒரு போட்டியாக இடம்பெற்ற போட்டி ஏசியா மகளிர் அணிகளுக்கான போட்டி சுவாரஸ்யமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போட்டி தம்புள்ள ரங்கரி சர்வதேச மைதானத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போட்டியிலே நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டியாக இடம்பெற்ற போட்டி அருமையான போட்டி, மலேசியா வர்சஸ் இலங்கை மகளிர் அணிகளுக்கான போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியிலே முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை மகளிர் அணியினர் சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார்கள். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணியினர் மொத்தமாக நூற்றி எண்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். நான்கு விக்கெட்டுகளிலிருந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் இலங்கை அணி சார்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் சமரி அத்தபத்து மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார். நூற்றி பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். குறிப்பாக ஒரு சாதனையும் படைத்திருந்தார். அதாவது மகளிர் ஏசியா கிண்ண போட்டியில் முதல் தடவையாக ஹண்ட்ரட் அடித்த வீரர் என்ற சாதனையை படைத்திருக்கின்றார் இந்த சமரி அத்தபத்து என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு நூற்றி பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றிருந்தார். இவர் அறுபத்தி ஒன்பது பந்துகளுக்கு பெற்றிருந்தார். பதினாலு நான்கு ஓட்டங்கள், ஏழு ஆறு ஓட்டங்களாக ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி எழுபத்தி ரெண்டு தசம் நான்கு ஆறாக இருந்தது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மாதவி இருபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று சஞ்சீவனி விக்கெட் காப்பாளர் முப்பத்தொரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார் இருபத்தி நான்கு பந்துகளுக்கு. மொத்தமாக இலங்கை அணியினர், இலங்கை மகளிர் அணியினர் நூற்றி எண்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். நான்கு விக்கெட்டுகளிலிருந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் மலேசியா மகளிர் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஏ எச் ஹசீம் மூன்று ஓவர்கள் பந்துவீசி முப்பத்தி ஐந்து ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். அதே துரை சிங்கம் அணியினுடைய தலைவராக இருந்தார். இவர் நான்கு ஓவர்கள் பந்துவீசி முப்பத்தி நான்கு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய மலேசியா மகளிர் அணியினர் வெறுமனே நாற்பது ஓட்டங்களை மாத்திரமே பெற்று சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டார்கள் பத்தொன்பது தசம் ஐந்து பந்துவீச்சு பிரதியிலே. இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்கள் அத்தனை பேர்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.